நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறேன்றது பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நம்ம பூஜை செய்யறதுனால நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் அதை விட சக்தி வாய்ந்த நம்முடைய வீட்டு நிலைவாசலில் பூஜை செய்கிறதுனால இவ்வளோ விஷயம் இருக்கா? அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அள்ளி தரக்கூடிய நிலைவாசலை நம்ம பூஜை செய்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குன்றது பார்க்கலாம் வாங்க. அதிகாலை எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. ஆனால் அதைவிட சக்தி வாய்ந்த பூஜை நிலைவாசலை சுத்தம் செய்து மஞ்சள் தடவி இரண்டு பக்கமும் தீபம் ஏற்றினால் பிரம்ம முகூர்த்தம் பூஜை செய்த பலன்கள் நமக்கு கிடைத்துவிடும். நாம் வாரத்துக்கு இரண்டு முறை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில வந்து நிலைவாசல்ல மஞ்சளை மொழுகி குங்குமம் வச்சு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அல்லது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா முதல்ல நம்ம அலங்காரம் பண்ணக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலைவாசல் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு அங்கே மாவிலை தோரணம் கட்டுவாங்க, வேப்பிலை தோரணம் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் மொழுகி கோலமிட்டு பார்ப்பதற்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக ரம்மியமாக பார்ப்பதற்கு அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குதுன்றதுக்கு அந்த வீட்டு நிலைவாசலை பார்த்தாலே போதுமானது. அவ்வளவு அழகாக இருக்கும். நிலைவாசலில் அஷ்ட தெய்வங்கள், குலதெய்வம், வாஸ்து லக்ஷ்மி, இரண்டு தேவதைகள் எல்லாருமே குடியிருக்கக்கூடிய ஒரு இடம் சொல்லி பார்த்தால் நம்ம வீட்டு நிலைவாசல் தாங்க. ஒரு சிலர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே க்ளீன் பண்ணி நிலைவாசலில் அழகாக மஞ்சளை மொழுகி ரொம்பவே அழகாக வச்சுருப்பாங்க. அட்லீஸ்ட் டெய்லி செய்யலைனாலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது நம்ம நிலைவாசலில் மொழுகி நம்ம சுத்தபத்தமாக வைக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அஷ் அஷ்டலக்ஷ்மிகளும் நிலையாக இருப்பாங்கன்றது தான் ஐதீகம். நிலைவாசலில் தீபம் ஏற்றி வழிபட்டால் குடும்பத்தில் எந்த விதமான தோஷங்களும் நெருங்காது. அதனுடன் காரிய தடை, சுபகாரிய தடை, துர்சக்திகள் அனைத்தும் விலகும். நிலைவாசல் வலது மற்றும் இடது பக்கத்தில் இரண்டு தேவதைகள் வசிக்கின்றார்கள். வீட்டின் நிலைவாசலில் தீபம் ஏற்றிய பின்புதான் பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். நிலைவாசலிலிருந்து தான் தெய்வங்களை உள்ளே அழைத்து சென்று நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும்.
எல்லோருமே வந்து வீட்டு நிலைவாசலில் பூஜை செய்வாங்க. ஆனால் நம்ம ஒரு சில மாற்றங்கள் செய்தாலே போதுமானது, நம்ம வீட்டில் அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வார்கள். அது என்ன என்று பார்க்கலாம். முதலில் நிலைக்கதவுல வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்கள் படம் பதித்த கதவு வந்து நம்ம டோரை வந்து ஆர்டர் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வாங்கி வைப்போம். கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு உள்ளார பார்த்த மாதிரி தான் இருக்கணும். ஆனால் டோரில் வச்சு நீங்கள் க இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அது வெளிப்பக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம் வெளியில் போயிடும் அப்படின்றது சொல்லுவாங்க. நகை பணம்ன்றது வந்து சேரும், ஆனால் நிலைய வீட்டில் தங்காது, வெளியில் போய்கிட்டே இருக்கும் அப்படின்றது சொல்லுவாங்க. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதவுல சுவாமி படங்களை நம்ம வைக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டோர் க்ளோஸ் பண்ணுவோம், ஓப்பன் பண்ணுவோம், பசங்க விளையாடுவாங்க, டமார்னு அடிப்பாங்க. அந்த மாதிரி செய்யும் பொழுது வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இல்லை வீட்டில் ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தாலும் வீட்டில் வந்து ஒற்றுமையுடன் இருக்க மாட்டார்கள். அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே சண்டை இருக்கும், வீட்டில் வந்து ஒற்றுமை இருக்காது, மன சங்கடமாக இருக்கும். ஆனால் இதே நீங்கள் டோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன், ஒரு தாமரை பூ மலர்ந்த மாதிரி, ஒரு ஸ்வஸ்திக்கு கலசம், அந்த மாதிரி டிசைனில் நீங்கள் கதவுல வந்து அந்த டிசைனில் நீங்கள் வீட்டில் வைக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அமைதி நிலவும். இதே நீங்கள் நிலைவாசலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி அந்த இடத்துல வந்து நீங்கள் வைக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் டோரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஸ்வஸ்திக்கு ஓம்ன்ற சின்ன வந்து சின்ன சின்னதாக நீங்கள் ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நிலக்கதவுல. அடுத்தது பார்த்திங்கன்னா நிலைவாசலில் நம்ம மஞ்சள் தடவி குங்குமம் வைப்போம் இல்லைங்களா? அந்த மஞ்சள் கூடவே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ரோஸ் வாட்டர்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குழச்சி நீங்கள் அந்த நிலைவாசலில் அப்ளை பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். இதனால் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து தெய்வங்களும் அங்கே வாசம் செய்கிறதா அட அர்த்தம். அதே மாதிரி நிலைக்கதவில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை வந்து பச்சை கற்பூரம் வந்து நார்மல் வாட்டரில் நீங்கள் உதுத்து போட்டு அதை தொடச்சி எடுக்கலாம். சின்ன சின்ன பூச்சி போட்டு வராது இருக்கும், கதவு வந்து நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவே இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு நிலை கதவுல வாசப்படியில் கீழே வந்து பார்த்திங்கன்னா நற்பவின்னு எழுதியிருப்பாங்க. நற்பவின்றது வந்து அனைத்து மந்திரங்களும், உலகத்தில் உள்ள அனைத்து மந்திரங்களும் சுருக்கமாக சுருக்கி நற்பவி அப்படின்றது. நற்பவின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்றது அர்த்தம். நம்ம அந்த கீழே வந்து எழுதிட்டு அதை வந்து நம்ம தாண்டி போகக்கூடாது, தாண்டி இந்த பக்கம் வரக்கூடாது. அதனால் அந்த நற்பவின்றது வந்து உங்கள் வீட்டு நிலைவாசல் கதவு இருக்குது பார்த்தீங்களா, கதவுல கீழே வந்து பார்த்திங்கன்னா எழுதலாம். அப்படி இல்லைன்னா மேலே வந்து நற்பவின்னு எழுதலாம். அது வந்து மஞ்சளில் எழுதலாம். இல்லைன்னா நீங்கள் நாம கட்டி வச்சுருந்தா அந்த அதை குழைச்சிட்டு நீங்கள் அதை கூட எழுதிக்கலாம். நற்பவின்றது யாராவது உங்கள் வீட்டுக்கு தீய எண்ணத்துடன் வராங்க அப்படின்னா அந்த நற்பவின்ற வாசகத்தை வாசிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணத்தை வந்து தூள் தூளாக ஆக்குன்றது சொல்லுவாங்க. அந்த என்ன யோசிச்சுட்டு வந்தாலும் அதை மறந்துட்டு நல்லதே நடக்கட்டும் இனி உங்களுக்கு அப்படின்றது அந்த வாசகத்தை அவங்களே படித்து உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும்ன்றது சொல்லிட்டு போகிற மாதிரி. அதனால் நற்பவின்றது வந்து நில கதவுல எழுதுறது வந்து ரொம்பவே சிறப்பு. நிலைவாசலில் வந்து கோலம் மாவில் கோலம் போடுவாங்க. கோலம் மாவில் போடுறத விட மா கோலம் வந்து அந்த இடத்துல போடும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு அந்த இடத்துல விருப்பப்பட்டு அந்த இடத்துலயே அமர்ந்துருவாங்கன்றது சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மா கோலம் போடுவது சிறப்பு. நிலைவாசலுக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடம் வைத்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அது இன்னமும் சிறப்பு வாய்ந்தது. நிலைவாசலில் நம்ம மஞ்சள் மொழுகி குங்குமம் வச்சு தீப தூப ஆராதனைகள் நம்ம செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கஷ்டம் அனைத்துமே விலகும்ன்றது அர்த்தம். நிலைவாசல் அருகில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உருளி வைக்கலாம். அதில் வந்து டெய்லியுமே வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர் தான் போட்டு வைக்கணும். அது கூட அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் ஜவ்வாது போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ளவரை போட்டு பூக்களை போட்டு வைக்கலாம். இன்னொன்று அந்த பூக்கள்லாம் அழுகி போகிற நிலையில இருந்துட்டு அதுக்கப்புறம் மாற்ற வேண்டாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் மாற்றினாலே போதும். இதனால் கண்டிஷ்டி விலகும். டெய்லி வந்து நம்ம நிலைவாசலுக்கு விளக்கு ஏற்றுவோம் இல்லைங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு மேலே இருக்கிற மாதிரி தான் நீங்கள் விளக்கு ஏற்றணும். நிலைவாசலில் ஏற்றக்கூடிய விளக்கை வந்து பார்த்திங்கன்னா மண் அகல் விளக்கில் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா பஞ்சபூதங்கள் அடக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மண் அகல் விளக்கில் இருக்குது. அதனால் நம்ம வா நிலைவாசலில் மட்டும் நம்ம அகல் விளக்கில் வந்து தீபம் ஏற்றலாம். வீட்டு வீட்டு பூஜை அறையில் உங்களுக்கு பிடிச்ச எந்த விளக்கு வேணால் நீங்கள் ஏற்றிக்கலாம். ஆனால் நிலைவாசலில் அகல் விளக்கு வந்து மண்ணால் செஞ்சதை மட்டும் பார்த்துக்கோங்க. இதனால் பஞ்சபூதங்களின் ஆசி கிடைக்கும் நமக்கு. நிலைவாசலில் நம்ம ஊதுபத்தி காமிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா செல்வம் அதிகரிக்க வேண்டும், நோய் நீங்க வேண்டும், கடன் தொல்லை அகல வேண்டும் என்று நம்ம சொல்லிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா தீப தூப ஆராதனைகள் நம்ம செய்ய வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா நிலைவாசலில் வந்து மஞ்சளை குழச்சிட்டு நிறைய வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் வைப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை படையில் வைக்கணும், நிறைய வைக்கக்கூடாது. அது கஷ்டம் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுன்றது சொல்லுவாங்க. ஒற்றை படையில் நீங்கள் சிங்கிளாக முடிக்கிற மாதிரி நீங்கள் குங்குமம் வச்சு நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இரண்டு பக்கமும் வந்து பூக்களை வைக்கலாம், கீழேயும் வைக்கலாம். நிலைவாசல் அந்த இருக்கிற இடத்த ஃபுல்லாக கூட நீங்கள் பூக்களால் அலங்காரம் பண்ணலாம். பூக்கள் இருந்தால் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா அதை விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சங்கனி கட் பண்ணி ஒரு சிலர் வந்து குங்குமம் மட்டும் தடவி வைப்பாங்க, ஒரு சிலர் குங்குமம் மஞ்சள் தடவி வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு மஞ்சளும் குங்குமம் தடவி வைக்கிறத விட இரண்டுமே வந்து குங்குமம் தடவி வைக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அம்மனுடைய இரு கண்கள்ன்றது சொல்லுவாங்க. அவள் அந்த இடத்துல உட்காந்து நம்மளுடைய வீட்டை பாதுகாப்பாள் அப்படின்றது அர்த்தம். அது முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கட் பண்ணி வைங்க, ரொம்பவே வீட்டில் விசேஷமாக இருக்கும். வாரம் அல்லது மாதம் ஒரு முறை வந்து மாவிலை தோரணம் கட்டுவது ரொம்பவே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் அந்த வீட்டில். நீங்கள் அடுத்தது எப்போ மாவிலை தோரணம் உங்களுக்கு கிடைக்குதோ ஒன்ஸ் நீங்கள் கட்டினதுக்கப்புறம் அப்போது மாற்றினா போதும். அது வரலையுமே அந்த காய்ந்த இலைக்குமே வந்து சக்திகள் மாவிலைக்கு ரொம்பவே அதிகம். அதனால் உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அப்போ மாற்றி வைங்க. அதுக்கப்புறம் படங்கள் ஸ்டிக்கர் நீங்கள் ஏதாவது ஓம் ஸ்வஸ்திக்கு அந்த மாதிரி ஏதாவது ஸ்டிக்கர் இருந்து நீங்கள் கதவில் ஒட்டினா நம்மளுடைய துர்சக்திகள்லேருந்து நம்மளை காப்பாங்கன்றது அர்த்தம். அதே மாதிரி குலதெய்வம் அருள் கிடைக்க எப்பொழுதுமே வந்து ஒரு கொத்து வந்து வேப்பிலை வந்து சொருகி வைப்பது மிகவும் சிறப்பு. இதனால் குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுலேயும் குலதெய்வம் அம்மனாக இருந்தால் அந்த வீட்டில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அந்த வீடு. நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலைவாசலில் ரெண்டு கைகளால் அதை ஒத்தி நம்ம கண்ணில் ஒத்திக்கணும். அஷ்டலக்ஷ்மிகளும் வாஸ்து லக்ஷ்மியும் எங்கள் வீட்டில் நிலையாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கண்ணில் ஒத்திக்கொள்ள வேண்டும். நிலைவாசலில் எப்போவுமே வந்து நம்ம தாண்டி தான் வரணுன்றது எல்லாருக்குமே தெரியும். அதை மிதிச்சுட்டு வரக்கூடாது. நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வலது கால் எடுத்து வச்சு தான் நம்ம வீட்டு உள்ளார எப்போவுமே வரணும். அதனால தான் வீட்டுக்கு புதுசாக கல்யாணம் ஆகிட்டு வர மருமகளை கூட வலது கால் எடுத்து வச்சுட்டு வரணும்னு சொல்லுவாங்க. வலது காலில் லக்ஷ்மி வாசம் செய்வதாக அர்த்தம், இடது காலில் மூதேவி வாசம் செய்வதாக அர்த்தம். அதனால தான் எப்போவுமே வீட்டு உள்ளார வரும்பொழுது வலது கால் எடுத்து வச்சுட்டு நம்ம வீட்டு உள்ளார வரணும். வீட்டு நிலைவாசலுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் எந்த ஒரு பொருளும் பரிமாற்றம் செய்யக்கூடாது. ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு காசு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டு உள்ளார நின்றுட்டு வெளியில் கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டு லக்ஷ்மி வந்து அவங்களோட போயிடும்னு சொல்லுவாங்க. ஒன்று வீட்டுக்கு உள்ளார வர வச்சு அவங்களுக்கு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில் நின்று கொடுக்கணும். எந்த ஒரு பொருளுமே நிலைவாசல் நின்று இந்த பக்கமும் அந்த பக்கமும் வாங்கக்கூடாது. வீட்டில் அடிக்கடி கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, சண்டைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் இருந்தால் நிலைவாசல்லேருந்து வீட்டுக்கு உட்புறத்தில் ஒரு இன்ச்சு மேலே வந்து நீங்கள் வாஸ்து லக்ஷ்மியுடைய ஃபோட்டோ மாட்டி வச்சிங்கனாவே போதுமானது. ரொம்பவே அந்த வீட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்கன்றது அர்த்தம்.
புதுசாக வீடு கட்டி ஃபஸ்ட்டு அந்த நிலைவாசலை தான் வந்து அந்த வீட்டுக்கே உயிர் கொடுக்குன்றது சொல்லுவாங்க. அந்த நிலைவாசல் கதவை நம்ம பிரதிஷ்டை பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற தங்கம், வெள்ளி, முத்து எதுவாக இருந்தாலும் சின்னதாக ஒரு மஞ்சள் துணியில் கட்டி மூட்டை மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த பிரதிஷ்டை பண்ணும்போது நிலைவாசலில் அந்த வீட்டில் வந்து அஷ்டலக்ஷ்மிகளும் குடிக்கொள்வாங்கன்றது அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய தெய்வீக களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.